வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்க உங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். விஜயோடைய இன்னைக்கு அம்பேத்கர் அவர்கள் புத்தக வெளியீட்டு விழால விஜய் வந்து பேசின விஷயங்கள் வந்து எல்லாருமே கேட்டிருப்போம். இதுல வந்து உடன்பாடு இல்லாத விஷயங்கள் நிறைய இருக்கு. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோ பேச போறோம். தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் வந்து ஏற்கனவே வந்து நம்மளோட வீடியோ வந்து தொடர்ந்து எதிர்த்துட்டு இருக்கீங்க, பரவாயில்ல. இருந்தாலும் தவறு யார் செஞ்சாலும் தவறு சுட்டி காட்டணும். விஜய் என்ன பேசினாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, விஜய் வந்து அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழாக்கு வந்திருந்தாரு. அவர் புத்தகத்தை வெளியிடவும் மற்றவர்கள் வாங்கி கொள்ளவும் அவர் வந்து அம்பேத்கர் வந்து இயற்றிய சட்டங்கள் வந்து தமிழ்நாட்டில் இல்லை இந்திய அளவில் எந்த அளவுக்கு இருக்கு, எந்த அளவுக்கு மோசமா இருக்கு, அதை வந்து சரிப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு சில வார்த்தைகள்லாம் பேசிட்டு அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா, தமிழக அரசியலிலும் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டங்கள் வந்து வேங்கை வயல் பிரச்சனையை பத்தி ஃபர்ஸ்ட் வந்து வேங்கை வயல் பிரச்சனையை பத்தி பேசினாரு. இந்த வேங்கை வயல் பிரச்சனை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட வருட கணக்கு ஆகுது. இந்த வருட கணக்கில் விஜய் அவர்கள் இந்த பிரச்சனை ஆரம்பிச்ச போது ஏன் குரல் கொடுக்கல? இந்த கேள்வி பாயிண்ட நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த பிரச்சனை ஆரம்பிக்கும் போது குரல் கொடுக்கல, இந்த ஒரு வருட காலம் ஆச்சு குரல் கொடுக்கல. இன்னைக்கு நீங்க ஒரு கட்சியை ஆரம்பிச்சு கட்சியை ஆரம்பிச்சு நீங்களும் ஒரு வருஷம் ஆச்சு, ஏன் நீங்க இந்த விஷயத்துக்கு வேங்கை வயல் பிரச்சனைக்கு ஏன் குரல் கொடுக்கல, ஏன் நேர்ல போய் அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லல? இந்த கேள்வி முதல்ல வைக்க வேண்டிய கேள்வி. விஜய் சார்பு விஜய்க்கு வந்து நீங்க கேள்வி கேட்டது நியாயமான கேள்வி, ஓகே. அந்த பிரச்சனையை ஏன் இன்னும் தீக்கலன்னு, ஏப்பா இன்னைக்கு நீ தீக்கலன்னு சொல்றியே, நீ தான் பெரிய உத்தம பக்தனா ஆச்சே, நீ போய் அன்னைக்கு அன்னைக்கு மக்களுக்கு மக்களோட மக்களா நின்றுக்கலாமே, இன்னும் அவங்களுக்கு ஆதரவு பெருகி இருக்கும்ல. நிக்கல. எல்லாமே டிராமா நாடகங்கிறதுக்கு தான் நான் இந்த வீடியோ வந்து சொல்றேன். வேங்கைவயல் பிரச்சனைக்கு போய் நிக்கல, குரல் கொடுக்கல, பேசவே இல்லை. இன்னைக்கு வந்து மேடை கிடைத்த உடனே கோர்வையா வந்து பேசுறாரு. அது ஒரு பாயிண்ட் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து அன்றாடம் நடக்கும் நிகழ்வுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேஷம் போடுறது, மலையில வந்து நின்று போட்டோ எடுக்கிறது, அன்றாட நிகழ்வுகளுக்கு அப்படியே ஜாலம் காட்டுவது போல் அரசியல் கட்சி நடத்துகிறது டிஎம்கே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது வந்து மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன் அப்படின்னா, இந்த சென்னையில நடந்த மழை வந்து மூன்று நாட்கள் கடுமையான மழை பெய்யும் போது எந்த விதமான பெரிய அளவுக்கு பாதிப்புகளும் சென்னையில் ஏற்படாமல் பல சௌகரியமான விஷயங்களை வந்து டிஎம்கே ஆட்சி செய்து கொடுத்ததுங்கிறத வந்து மறுப்பு சொல்லவே முடியாது. சென்னை மக்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஒரு சில இடங்களில் ஒரு சில பாதிப்புகள் இருந்தது, ஆனா பெருமளவில் வந்து பெரிய அளவுக்கு பாதிப்புகள்லாம் இல்லை. அதை வந்து சரி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, சரி பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. ஏன்னா சென்னை வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பவுமே மழை வெள்ளம் வந்தா நிற்கும் அப்படிங்கிறது வந்து எந்த விதமான மாற்றங்கள் நீங்க செஞ்சீங்கனாலும் மழை வெள்ளத்துக்கு தாக்கு பிடிக்க முடியாது. சென்னைங்கிறது வந்து வா இந்த சென்னை மேப்பை வச்சு பல அறிவியல் பூ பூமியியலாளர்கள் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. ஓகே, நாடகம் ஆடும் அரசியல் கட்சிகள் அப்படி நாடகம் ஆடும் டிஎம்கே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க வந்து அம்பேத்கர் மேடையில் நின்று வீர முழக்கம் பேசுறதுக்கு காரணமா இருந்த கட்சியே வந்து திமுக தான். அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எதிர்த்து பல விஷயங்களையும் பல தீண்டாமைகளையும் பல சம உரிமையையும் எதிர்த்து போராடி இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பேச்சுரிமை, எழுத்துரிமை இதெல்லாம் வந்து இந்தியாலேயே எந்த எந்த மாநிலத்திலையும் இல்லை. இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் எந்த மாநிலத்திலும் பேசிடலாம் முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த விதமான பேச்சுக்களாலும் பேசலாம், என்ன வேணால் எழுதலாம், என்ன வேணால் பண்ணலாம். அதுக்கு அத்தனைக்கும் அந்த சம உரிமையை வந்து கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திமுக கட்சி தான். திமுக அண்ட் அதிமுக ரெண்டு கட்சியும் சேர்ந்து தான் வந்து இதை வந்து நிலைநிறுத்தி வச்சிருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு நீங்கள் வீரவசனம் பேசுறீங்க. அடுத்ததாக திருமா அவர்களை பத்தி பேசியிருந்தாரு. திருமா அவர்கள் வந்து அம்பேத்கர் அவர்கள் நிகழ்ச்சியில வந்து கலந்துக்க கூட முடியாத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி கட்சிகள் வந்து அவரை வந்து சங்கடப்படுத்துறாங்க. இருந்தாலும் அவர் வந்து இங்க வரலனாலும் அவருடைய மனசு வந்து இங்கதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசியிருக்காரு. எனக்கு ஒரு விஷயம் புரியல, நீங்க திருமாவளவர்கள் திருமாவளவன் கூட கூட்டணி வைக்கணும், உடன்பாடோட ஒரு ஒரு ஆட்சி நடத்தணும், இல்லைன்னா எலெக்ஷனை சந்திக்கணும் அப்படின்னா நேரடியாக நீங்கள் வந்து திருமா அவர்களே வந்து தமிழக வெற்றி கழகமும் திருமா திருமாவளவன் அவர்களிடம் போய் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து கொள்ளலாம், இல்லைன்னா நாங்கள் வந்து உங்களோட இணைஞ்சுக்கிறோம், ரெண்டு பேரும் சேர்ந்து அரசியல் செய்யலாம் அப்படின்னு வெளிப்படையாக சொல்ல வேண்டியது தானே. அதெல்லாம் விட்டுட்டு ஒரு அரசியல் மேடையில் அம்பேத்கர் அவர்கள் புத்தக வெளியீட்டு விழா மேடையில் வந்து நீங்கள் இந்த மாதிரி பேசுறீங்க. ஓகே, திருமாவளவன் அவர்கள் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பே எட்டு பக்க பக் எட்டு பக்கம் வந்து அவர் வந்து ஒரு விளக்க கடிதம் கொடுத்திருந்தாரு. இந்த நிகழ்வுகளுக்கு ஏன் நான் வந்து கலந்துக்க முடியாத சூழ்நிலை ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு விஷயம் வந்து இம்பார்ட்டன்டான பாயிண்ட், ஒரு கையில வந்து பகவத்கீதையும் இன்னொரு கையில வந்து அம்பேத்கருடைய கொள்கைகளையும் வைத்திருக்கிற விஜய் அவர்கள் கலந்துக்கிட்டு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நான் கலந்துக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை பத்தி எந்த இடத்துலயுமே விஜய் வந்து ஏன் சொல்லலை? ஏன் நான் வந்து பகவத்கீதையை இந்த கை பகவத்கீதையை இந்த கையில வச்சுக்கிட்டு அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கைகளையும் இந்த கையில வச்சிருக்கேன் அப்படின்ட்டு ஏன் விஜய் அந்த பாயிண்ட்டை ஏன் சொல்லவே இல்லை? திரும்ப கூட்டி கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வந்து நடத்துவது எல்லாமே நாடகம். இந்த நாடகம் வந்து பாத்தீங்கன்னா வெட்ட வெளிச்சமாக வெளியே வரப்போகுது. இது அத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னா விஜயோடைய அரசியல் கட்சிக்கு ஏற்றம் அப்படின்னு பல பேர் வந்து விஜய் கட்சி தொண்டர்களும் விஜயும் நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனால் இனி வரப்போவதுதான் ஆட்டம். இனிமேல் வந்து விஜய் அவர்கள் வந்து அரசியல் கட்சியில் இனிமே அவருக்கு வந்து ஏற்றமே இருக்காது. ஏன்னா அவருடைய பித்தலாட்டத்தனம் என்ன அப்படிங்கிறது வந்து வெளிப்படையாக தெரியுது. இவ்வளவு பெரிய மேடையில் திருமா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து வருட காலங்கள் வந்து தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு செல்வாக்குள்ள ஒரு அரசியல் கட்சியை நடத்தி வருகிறார். அவரை போய் ஒரு இழிவான அரசியல் கட்சி நடத்துகிறாருங்கிற மாதிரி கேவலமாக கூட்டணிக்கு பயந்துகிட்டு அவர் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வரல அப்படின்னு சொல்றதுக்கு நீ யாரு முதல்ல?
உனக்கு யார் இந்த தைரியத்தை கொடுத்தா? இதுக்கு திருமாவளவன் கண்டிப்பாக பதிலடி கொடுப்பார், அதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. திருமாவளவன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேணும். ஏற்கனவே சானவாஸ் அவர்கள் வந்து இதுக்கு வந்து தக்க பதிலடி கொடுத்துட்டார். நீங்க எப்படி எங்க தலைவரை அவமானப்படுத்தலாம் ஒரு பொது மேடையில அப்படின்னு சொல்லிட்டு சானவாஸ் வந்து சொல்லியிருக்காரு. இப்ப திருமாவளவன் அவர்களுடைய கருத்தும் கண்டிப்பாக இதுபடியா இதுக்கு என்ன பதிலுங்கிற ஒரு கருத்து வந்து வரணும். ரெண்டாவது வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து அவருடைய கட்சியில வந்து கட்சி பொறுப்புல இருக்க அர்ஜுன் சம்பத் அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் தான் இந்த நிகழ்ச்சி நடத்துறாரு. இவர் இந்த விஷயம் சொன்ன உடனே அர்ஜுன் சம்பத் வந்து ஹாப்பியா கை தட்டுறாரு. இதெல்லாம் இதெல்லாம் பார்க்கும்போது இப்ப திருமாவளவன் அவர்களும் விஜய் அவர்களும் அர்ஜுன் சம்பத் அவர்களும் பேசி வச்சு செஞ்ச நாடகமா, இல்ல டிஎம்கேவை ஒழிப்பதற்கு இவர்கள் போடும் திட்டமா, இல்லை அர்ஜுன் சம்பத்தும் விஜய் அவர்களும் போடும் கூட்டணி கணக்கா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அரசியல் வந்து ஏற்படுத்துறாங்களா அப்படிங்கிற பல குழப்பங்கள் வந்து இதுக்குள்ள அடங்கி இருக்கு. இது வந்து திருமா அவர்கள் வந்து திரும்ப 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 வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரே விஷயத்தை தான் திரும்ப திரும்ப ஓட்டிட்டு இருக்காரு. அவரு அவருடைய கட்சியில இருக்க அர்ஜுன் சம்பத் அவர்களை வந்து ஏன் அவர் அடக்கவே இல்லை இது வரைக்கும்? இந்த நிகழ்வு வந்து இவ்வளவு பெரிய விஷயமா மாறுறதுக்கு காரணமே அர்ஜுன் சம்பத் தான். அவரு தான் இந்த விஷயத்தை வந்து தொடர்ந்து வெளி வலியுறுத்தி வந்து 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 இந்த விஷயம் இவ்வளவு பூகம்பமா ஆயிருக்கு. இல்ல பப்ளிசிட்டிக்காக பண்ணாங்களா எனக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க டிஎம்கே கட்சியில கூட்டணியா இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கூட்டணி கட்சி பலத்துக்காகவும் உங்களுடைய கட்சி பலத்துக்காகவும் தான் நீங்க பேசணும். நீங்க ஏன் விஜய்க்காக சப்போர்ட் பண்ணி பேசுறீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்படி விஜய்க்காக நீங்க சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னா டைரக்டாவே சொல்லலாமே, எனக்கு டிஎம்கேல இருந்த வரைக்கும் ஓகே, நான் வந்து விஜய் கட்சியில போய் சேர போறேன், அவங்க வந்து எனக்கு பதவி கொடுப்பாங்க, நான் போய் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாராளமா வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து போகலாம். இது அத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வந்து இதுக்கான பூகம்பம் வந்து வெடிக்க போகுது. கண்டிப்பாக திருமாவளவன் அவர்கள் தெளிவான ஒரு பதிலை சொல்லணும். இது வந்து டிஎம்கே கூட்டணிக்குள்ள இருக்கிற கட்சிகளுக்கும் சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு. ரெண்டாவது தமிழக மக்களிடமும் வந்து திருமாவளவன் அவர்களும் விஜய் அவர்களும் ஒரு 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 ஒற்றுமையோடு இருக்கிறாங்கிற பிம்பத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கு இந்த நிகழ்ச்சியில விஜய் அவர்கள் பேசுனது. இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா யோசிக்க வேண்டிய இடம். இந்த அம்பேத்கர் அவர்கள் வந்து நூல் வெளியீட்டு விழாக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவோ பெரும் பெரும் தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கர் புத்தகம் மிகப்பெரிய புத்தகங்கள்லாம் எழுதினவங்கெல்லாம் தமிழ்நாட்டில் இன்னுமே இருக்காங்க. அவங்க எல்லாம் விட்டுட்டு விஜயை கூப்பிட்டு நீங்க வந்து இந்த புத்தக வெளியீட்டு விழால வைக்கிறீங்க அப்படின்னா இதுல அரசியல் இல்லாம இல்லை, அரசியல் முழுதாக உண்மைக்கு உண்மையாக அரசியல் இதுல இருக்கு. இதுல வந்து அடிப்பட போறது என்னுடைய கணக்கு பிரகாரம் பாத்தீங்க அப்படின்னா விஜய பிரேக் டவுன் பண்ணணும்னு இந்த நிகழ்வு நடந்ததாங்கிறது ஒரு கேள்வி. ரெண்டாவது திருமாவளவன் அவர்களை மட்டம் தட்டுறதுக்காக நடந்த நிகழ்வாங்கிறது இரண்டாவது. மூன்றாவது பாரதிய ஜனதா கட்சியை வந்து இதுவரை விமர்சிக்காதவர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதாவை பத்தி பேசியிருக்காரு. இதற்கும் வந்து அண்ணாமலை அவர்கள் கண்டிப்பா பதில் அளிப்பாரு. அது ஒரு விஷயம் இருக்கு. நாலாவதா பாத்தீங்க அப்படின்னா vijay அவர்கள் தன்னுடைய வளர்ச்சிக்காக கிடைக்கக்கூடிய இடத்த எல்லாமே பயன்படுத்துறாருங்கிறத உண்மை. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, தான் வெற்றிக்காக என்ன வேணா யாரை வேணா போட்டு தள்ளணுமா ரைட்டு, யாரை வேணா புகழணுமா ரைட்டு, யாரையாவது இழிவா பேசணுமா ரைட்டு, நான் என்ன வேணா பண்ண தயார், ஆனா என்னோட கோல் வந்து நான் வெற்றி பெறணும், அந்த வெற்றிக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன். அதுதான் விஜயோடைய அரசியல். இதுவரை களத்துக்கே வரலங்க. இது வரைக்கும் களத்துக்கு வந்து மக்களோட மக்களா போராடல. வீட்டுக்குள்ளேயே இருக்கிற பனையூருக்குள்ளேயே இருந்து அரசியல் செய்யற, பனையூர் பனையூருக்குள்ளேயே இருந்து நிகழ்ச்சிகள் எல்லா நிகழ்ச்சியும் நடத்தின. இன்னைக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு, அது இன்னொருத்தர் ஏற்படுத்தி கொடுத்த நிகழ்ச்சியில இன்னைக்கு வந்து நீ ஒரு அரசியல் பேசியிருக்க. அதே மாதிரி ஒரு மாநாடு போட்டா அந்த இடத்துல வச்சு அரசியல் பேசியிருக்க. என்னைக்குதான் நீ பொதுமக்களோட மக்களா வந்து நின்று பேசுவ? இதுக்கெல்லாம் உனக்கு டைம் இருக்கு. அன்னைக்கு மழையிலால பாதிக்கப்பட்டு ஊரே வந்து நடுத்தருவுல நின்று அவதிப்பட்டாங்க, அந்த மக்களை பாக்குறதுக்காக உனக்கு டைம் இல்லையா? மக்களே புரிஞ்சுக்குங்க, vijay செய்வது நாடக அரசியல். அவர் வந்து ஓட்டுக்காக அரசியல் செய்யறார். மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா மக்களோட மக்களா நிக்கிறவன் தான் தலைவன். மக்களுக்கு மக்களோடு மக்களாக இணைந்து அவர்களோட கஷ்டத்துலயும் சரி நஷ்டத்துலயும் சரி சந்தோஷத்துலயும் சரி இணையா நிக்கிறவன் தான் வந்து மிகப்பெரிய தலைவனா உருவாகவே முடியும். vijay வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய கட்சியை வந்து வளர்த்துறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம், என்ன மாதிரி கூட்டணியை தன்னுடன் இணைச்சிக்கலாம் அப்படிங்கறதுல தான் குறிக்கோளா இருக்காரோ தவிர, மக்களுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது களத்துல இறங்கி மக்களோட மக்களா ஏன் இது வரைக்கும் அவர் வந்து இது வரைக்கும் எந்த நிகழ்வுகளிலுமே கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்கள் ஆகுது, எந்த நிகழ்வுலையும் க களத்துல இறங்கி வந்து எந்த இடத்துலயுமே அவர் வந்து மக்களுக்கு போராட்டம் நடத்தவே இல்லை. பிரச்சனை இல்லையாங்க, டெய்லி ஒரு பிரச்சனை. அவர் சொல்ற மாதிரி நாடக அரசியல் டிஎம்கே பண்றாங்க இல்லைங்களா, டெய்லி ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்குல்ல. நீங்களும் வந்து டெய்லியும் வந்து பிரச்சனைகளுக்கு ஏங்க குரல் கொடுக்கல, ஏங்க வந்து வீதியில இறங்கி மக்களோட மக்களா ஏன் போராடலங்கிற கேள்வி வந்து vijay மேல இழும்புது. vijay வந்து வந்து வீட்டோட இருக்கிறது வந்து பனையூரோட இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நாடக அரசியல் தான் எனக்கு பொறுத்த வரைக்கும் இருக்குது. மக்களை ஏமாத்தும் வேலையை vijay தொடர்ந்து செய்கிறார். இது மக்களுக்கும் தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மற்றொரு சூப்பரான வீடியோவில் இணைவோம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு சூப்பரான வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.